மகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் அவர்கள் இந்த உபதேசத்திலே இன்று நாம் தெய்வத்தை எந்த அடிப்படையிலே வணங்குகின்றோம், நம்முடைய பக்தி எந்த வழிகளிலே செல்லுகின்றது, பக்தி வழி நாம் அருள் வழி வந்தாலும் நம்முடைய நினைவாற்றல் எப்படி இருக்கின்றது, ஆனால் எப்படி இருக்க வேண்டும், இன்று இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் மெய்ஞானத்தை வளர்த்த மெய்ஞானிகள் எந்த ஆற்றலை பெற்றார்கள், எந்த நிலையை அவர்கள் சென்றார்கள், எத்தகைய நிலையில் நமக்கு உருவாக்கி கொடுத்தார்கள், அதை நாம் எவ்வாறு பண்படுத்த வேண்டும் என்ற அந்த விரிவாக்கங்களாகத்தான் இந்த உபதேசத்திலே கொடுக்கின்றார்கள். ஆக நிழல் வேண்டுமென்றால் குடையை எடுக்கின்றோம், தேடுகின்றோம். அதே சமயத்தில் வெயில் கடுமையாக இருக்கிறது என்றால் அந்த வெயிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்காக நிரந்தரமாக வீடை கட்டுகின்றோம், அல்லது அதை போன்று தங்கக்கூடிய பாதுகாப்பான இடங்களை செய்கின்றோம். ஆனால் தெய்வத்தின் சக்தியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்றால் அவசர காலத்திற்கு, அதாவது திடீரென்று ஒரு தேவைப்பட்டால் குடையை மழைக்கு எடுப்பது போன்று அல்லது வெயிலுக்கு எடுப்பது போன்றுதான் தெய்வம் காக்கும் என்ற நம்பிக்கையை ஒரு குடை போன்றுதான் தேடுகின்றமே தவிர நிரந்தரமான வீட்டை கட்டி பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று செயல்படும் அத்தகைய நிலை இல்லாதபடி, நிரந்தரமாக அந்த தெய்வ நிலையை அது எங்கோ இருக்கிறது என்ற நிலையை இல்லாதபடி அந்த ஆத்ம தெய்வத்தை தெய்வ சக்தியாக தனக்குள் வளர்த்து கொள்ளும் நிலை இங்கே இல்லாது போய்விட்டது. அதைத்தான் இங்கே உணர்த்துகிறேன் என்று ஈஸ்வரப்பட்டு சொல்லுகின்றார்கள். சொல்வாக்கு செல்வாக்கு சகல சக்திகளையும் இந்த ஆத்ம ஞான வளர்ச்சியினால் வளர்த்திப்படுத்தும் வழிப்படுத்தும் ஆற்றல் எண்ணத்தின் உணவினால் உணர்வினால் நிச்சயம் அதை வழி அமைத்துக் கொள்ள முடியும். அது ஆலயம் என்ற நிலைகளை அக்காலங்களில் அதற்குத்தான் கட்டினார்கள். ஆனால் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதையெல்லாம் உணர்த்தி சென்றிருந்தாலும் பிற்காலத்தினுடைய அரசர் காலத்தில் இதெல்லாம் மறைக்கப்பட்டு சரணாகதி தத்துவமாக அரசனுக்கு கீழ் மக்கள் அடிபணியும் நிலையாக அரசனும் தெய்வம் ஒன்றுதான் என்று அந்த வழியிலே சென்று விட்டதால் மனிதனுடைய பிறப்பினுடைய பலனை, மனிதனுடைய பிறப்பினுடைய பூர்வாங்கத்தை அறிய முடியாதபடி, பக்தி என்ற நிலை இருந்தால் என்ன என்றே தெரியாதபடி மற்றவர்களை போற்றி துதித்து தன்னை தாழ்த்தி தெய்வத்தை புகழ்ந்து பேசி தெய்வத்தை உயர்த்தி தெய்வத்தை போற்றியே வாழ்ந்தால் தெய்வம் செய்யும் என்ற இந்த நிலையிலே சென்று விட்டது. ஆக இந்த வழித்தொடர் என்றால், இதனுடைய வழித்தொடரிலே செல்கிறோம் என்றால் ஒரு பிறப்பெடுத்த ஆன்மா தன்னுடைய வளர்ச்சியின் பாதையில் இந்த பக்தி வழியிலே சென்று அரசர் காட்டிய வழியிலே மந்திர நந்தர நிலைகளை செயல்படும் பொழுது அதே உணர்வு கொண்டு அவன் இறந்தால் அவனுடைய உணர்வின் எண்ணம் மீண்டும் அதே நிலை கொண்டு அதே ஆலயத்திற்கு இன்னொரு மனிதன் சென்றான் என்றால் அதே அலையின் ஈர்ப்புடன் அவன் சென்று அதே உணர்வில் கவரப்படும் போது அந்த மனிதன் எந்த அரசன் காட்டிய மந்திரத்தை, தெய்வத்தை, உருவத்தை அவன் உற்று நோக்கி பலமுறை அதை ஜெபித்தானோ, அதை அவன் செயல்படுத்தினானோ, அவனே இங்கே தெய்வமாக வந்து முருகன் வந்து சொல்லுகின்றான், காளி வந்து சொல்லுகின்றது, மாரியம்மா வந்து சொல்லுகிறது என்று இதே உணர்வு கொண்டு இதே பாடல்களை பாடி இதே கருத்துக்களை சொல்லி இதையே தொடரில் உரு போட்டு ஜெபித்து ஜெபித்து பல கோடி கோடி நிலைகளாக பக்தி என்ற போர்வையிலே இப்படியே மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகளை ஒன்றின் தொடர் கொண்டு ஒன்று உருண்டு உருண்டு அதே தொடர் வளர்ச்சியில் தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது ஆதிசக்தியினுடைய வளர்சக்தியின் வீரிய தொடர்பினை தன் ஞானத்தின் உயர்வு, தன்னைத்தான் தான் அறிதல், தன் உயிர் தன் ஆன்மா என்ற நிலையை உணராதபடி ஏட்டு படிப்பில் பதி படிக்கும் போதனை கொண்டு அது உருக்களை போட்டு புஸ்தகங்களையும் மற்ற நிலைகளையும் இதுதான் நியமனங்கள், இதுதான் ஐதீகம், இதுதான் சாஸ்திரம் என்று சொல்லிக்கொண்டு அதே வளர் வளர் தொடரிலே அந்த வட்டத்திலேயே சுழன்று இந்த பக்தி நிலைகளை திரிபாகி ஞானத்தின் வழியை எட்டி பார்க்க முடியாத நிலைகளுக்கு சென்று விட்டது என்று சொல்லுகின்றனர். ஆனால் மிருகங்கள் இன்று, அதாவது ஒரு ஆட்டு மந்தை செல்லுகிறது என்றால் ஒரு ஆடு அது எந்த திசையிலே அது முதலிலே முன்னோக்கி செல்லுகின்றதோ அதை பின்பற்றி செல்லும் நிலையிலேயே இன்றும் மனிதர்கள் சென்று கொண்டிருக்கின்றார். விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றிருந்தாலும் கூட அதை எவன் எவன் எதை செய்கின்றானோ அதை பின்பற்றி அதே தொடரில் செல்லும் நிலைகள் தான் இன்று காலங்காலமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இயற்கையின் நியதிப்படி விஞ்ஞானம் என்று அதை சில இடங்களில் நிரூபிக்கின்றது. ஒன்றுக்கொன்று மாறுகொண்ட நிலை ஒவ்வொருவருக்கும் உண்டு, ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஆற்றல் உண்டு. இதை நிரூபித்தாலும் கூட அந்த ஞானத்தின் கூட்டுச் சேர்க்கை மனிதன் தன்னைத்தான் அறிந்து ஞானிகள் காட்டிய வழியில் செல்ல முடியாதபடி பிரிவுகளாகிவிட்டது. ஆக தன்னை காக்க, தன் நாட்டை காக்க, தன் செல்வத்திற்காக, தன் புகழுக்காக, தன் குடும்பத்துக்காக இன்று விஞ்ஞான அறிவு பிரிக்கப்படும் போது தன்னை அறியும் நிலையில் இல்லாதே சென்று விட்டது. ஆனால் இதையெல்லாம் உணர்ந்து தான் யார், தன் உருவாக்கி தன்னை உருவாக்கியது எது, தனக்குள் இருக்கக்கூடிய சக்தி எது, இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய சக்தி எது என்று ஒவ்வொரு மனிதனுமே தன்னுள் உள்ள சக்தி படைப்பினை வளர்ப்பின் வளர்ப்பாய் வழித்தொடராய் படர்ந்துள்ள என்றால் இது அனைத்துமே ரிஷிகள் ஞானிகளால் உருவாக்கப்பட்டதான் சகல நிலைகளும் இயற்கை என்ற நிலையில் இருந்தால் அந்த அமிலக்கூறின் சத்தெடுத்து ஒரு மனிதனும் அதை தனக்குள் சமைத்து அந்த சுவையை ஆத்மாவிற்கு முலாமாக சுமைத்து அதை சுவைத்து அந்த ஆத்மாவின் உயர்வை கொண்டு அகில அண்ட சராசரங்களிலும் உன்னத சக்தியாக அதை தனக்குள் வளர்த்து அத்தகைய படைப்புகளாக படைக்க முடியும். அப்படி படைக்க வேண்டும். அப்படி வளர்ந்ததுதான் எண்ணத்தின் ஞானத்தால் சாதித்த சக்தியின் உயர்வுதான் என்று நாம் காணக்கூடிய சூரியனும் சரி, மற்ற கோள்களும் சரி, வளர்ச்சி கொண்ட சகல மண்டலங்களுமே இப்படி வளர்ச்சி பெற்றதுதான். ஆக வாழ அமைக்கும் என்று மனிதன் தான் வாழ வேண்டும் என்று எத்தனை நிலைகளை அமைக்கின்றான். தன் ஜீவாதார பாதுகாப்புக்காக எத்தனை நிலைகளை செயல்படுத்துகின்றான். அது இதுதான் உயர்வு, இதுதான் செயல் என்று அவன் வாழக்கூடிய சிறிது காலத்தில் எதை எதையோ செய்து எங்கேயோ சென்றாலும் கூட அவன் தன்னை காக்க வேண்டும் என்று அந்த வாழக்கூடிய நிலை அப்படி சுழன்று கொண்டுள்ள இந்த மனிதன் தன்னுடைய எண்ணத்தால் எப்படி அதை சாதிக்க முடிந்ததோ, அதை செயல்படுத்த முடிந்ததோ, இப்படி உருவானதான் சகலமும் என்ற நிலையில் அவன் உணர்ந்தான் என்றால் அந்த உணர்வின் என்ன ஞான சக்தியின் என்றால் அப்படி உணர்வின் என்ன ஞான சக்தி மெய் ஞானமாக உருப்பெற்று மெய்ஞானத்தினுடைய முழுமை வளர்ச்சி பெற்றவர்கள்தான் மனிதனாக சாதாரணமாக தோன்றிய ஒவ்வொருவரும் உயிரணுவாக தோன்றியவர்கள்தான் என்று அந்த உண்மை நிலைகளை உணர்ந்து இந்த ரிஷிகளாகவும் ஞானிகளாகவும் படைக்கும் சக்திகளாக இருக்கின்றார்கள். அந்த ஞான சக்தியின் உருவகம்தான் உருவான சக்தி சூரியன், சந்திரன், மற்ற கோள்கள், நட்சத்திரம், அண்ட கோடி சராசரங்கள் என்பதை உணர்ந்து அந்த மனிதன் இந்த விஞ்ஞானத்தில் செயல்படக்கூடிய நிலைகள் அனைத்தையுமே மாற்றி விஞ்ஞானத்தின் வீரியத்தின் தொடர்பு கொண்டு அவன் செயல்பட்டான் என்றால் சகலத்தையும் உருவாக்கக்கூடிய சக்தியாக அவன் படைத்து சகலத்தையும் மாற்றி அமைக்கும் சக்தியாக ஒளியின் நிலைகளாக இன்று கணப்பொழுது வாழக்கூடிய ஐம்பது அறுபது வருட கால நிலைகளில் உண்மையை உணர்ந்து என்றும் வாழ்வாங்கு வாழ முடியும், வாழ வைக்க முடியும் என்பதை செயல்படுத்த வேண்டும்.